பாப்பா, இன்னைக்கு என்ன சமையல்?
ஆ? இன்னைக்கு நைட்டு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்க, முட்டைக்கோஸ் நேற்று குட்டியை வாங்கிட்டு இருந்தாங்களா, அந்த முட்டைக்கோஸ் பொரியல் தேங்காய் பூ போட்டு செஞ்சாச்சு. இங்கே தக்காளி புளி போட்டு ரசம், இங்கே அப்பளம், சுட சுட அப்பளம், அப்புறம் சுட சுட சோறு. இதான் நைட்டு சமையல். ஆராதனா குட்டிக்கு பார்த்தீங்கன்னா அம்மா போட்டிருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அம்மா இல்லை, அதுதான் அந்த மண்ணாங்கட்டி மாதிரியாத்தான் சொல்லுவாங்கல்ல அது. அதனால இன்னைக்கே ஸ்கூலுக்கு போகல.
காற்றுல பயங்கரமா அடிக்குது.
அவங்க சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. காலையில் கொஞ்சமாக சாப்பிட்டது சாப்பிடவே இல்லை. சாப்பிட முடியலையே, இங்கெல்லாம் வலிக்குது ரொம்ப அதிகமாக. அதனால சாப்பிடவே முடியலன்னு சாப்பிடவே இல்லை. நாங்களும் மதியானம் அதனால சாப்பிடவே இல்லை. ஆராதனாவும் சாப்பிடல, நாங்களும் சாப்பிடல. இப்போதான் சாப்பிட்றோம். அவங்களுக்கு வந்து ராகி கூழ் வச்சு கொடுத்தேன். இங்கே பாருங்க, ராகி கூழெல்லாம் கொடுக்கலாமா என்னன்னு தெரியல. ஆனால் உப்பு போடாமல் தான் கொடுத்தேன். குடிக்கவே மாட்டேங்கிறாங்க. லைட்டாக போட்டேன். உப்பு போடலாமா போடக்கூடாதுன்னு தெரில, நீங்கள் சொல்லுங்கள். அம்மா போட்டால் வேணால் போடவே கூடாது, இதுக்கு எப்படின்னு தெரில. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டில் சமையல். சூடான சாப்பாட்டு மேலே வச்சு நம்ம போய் கையில் வேறு ஏதாவது தட்டில் தான் வச்சு சாப்பிடணும். இன்னைக்கு எங்கள் வீட்டு ஸ்பெஷல் இதுதான். உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஆறி போயிடும். பனிக்கு கொஞ்ச நேரம் வச்சுருந்தோம்னாவே அப்படி ஆறிடும். இதான் எங்கள் வீட்டு ஸ்பெஷல். முட்டைக்கோஸ் எப்படின்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். கேமராமேனுக்கு வேறு அங்கே வயிறு எரியுது. நான் கழுவிட்டு வந்த ஹோட்டல் நீ ஓட்டு சாப்பிட்டுக்கிறீ எனக்குன்னு சொல்லிட்டு.
டேஸ்ட்டாக இருக்குமே.
நிஜமாவே நல்லா தான் இருக்கு, சூப்பராக. அவங்க மத்தியானம் சாப்பிடலையா, அதனால பசிக்குதாம சரி சாப்பிட்டும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு நைட்டு ஸ்பெஷல். நிறைய பேர் வந்து சுகாஸ் குட்டிக்கு வந்து வாழ்த்து சொல்ல முடியல, நீங்கள் மெடல் வாங்கின வீடியோ போட்டு வாழ்த்து சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் ஆஃப் பண்ணி வச்சிட்டீங்க, எப்படி சொல்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் வந்து வாழ்த்துக்கள் சொன்னீங்க, வேறு வீடியோலையும் வந்து வாழ்த்துக்கள் சொன்னீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அது யூடியூப் சைட்லேயே வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க. ஒரு சில வீடியோவில் குழந்தைங்களை காட்டுற வீடியோவில் ஒரு சில குறிப்பிட்ட வீடியோவில் மட்டும் அவங்களே ஆஃப் பண்ணிடுறாங்க. நம்ம திரும்பி திரும்பி ஆன் பண்ணி பண்ணி விட்டோம்னா அவங்க ஆஃப் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. தொடர்ந்து ஒரு 30-40 டைம் ஆன் பண்ணோம்னா மட்டும்தான் ஆன் ஆகும். நான் 2 டைம் ஆன் பண்ணி பார்த்தா அது ஆஃப்லேயே இருந்துச்சு. சரி விட்டுட்டேன். யூடியூப் சைட்லேயே பண்ணுறதுனால நம்ம எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு விட்டுட்டேன். ஏன்னா ஒரு சிலர் தேவையில்லாமல் பண்ணுவாங்களா, அதனால அவங்களே குழந்தைங்க வீடியோவுக்கு ஆஃப் பண்ணிடுறாங்க ஒரு சில வீடியோவுக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், வாழ்த்துக்கள் சொன்ன அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. இதே மாதிரி உங்கள் வாழ்த்துக்கள் எப்பவுமே எங்களுக்கு வேணும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். வாங்க சாப்பிடலாம். Okay, bye friends.